இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயத்தை பத்தி பார்க்க போறாங்க. ஒன்று, நெய்தல் படைக்கு என்சிசி மூலம் ஆள் எடுத்த சிவராமன். இன்னொன்று, விழுந்தே விட்டானையா அப்படிங்கிற சீமானை பத்தி தான் பேச போறோம். முதல்ல நெய்தல் படைக்கு போயிட்டு அப்புறம் இங்க வந்துடலாங்க. இப்ப சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நெய்தல் படைக்கு உடனடியா ஒரு ஐம்பதாயிரம் பேர்த்த எடுத்தே ஆகணும். அப்போ ஆல்ரெடி இருக்கிற மிலிட்ரிக்காரங்க இங்க வரமாட்டாங்க. அப்போ புது ஆட்கள் தான் எடுக்கணும். அப்படி புது ஆட்களை எடுக்கிற கான்ட்ராக்டை கிருஷ்ணகிரியை சார்ந்த சிவராமனுக்கு கொடுத்துருக்காங்க. சிவராமனும் தன்னோட பணியின் சிறப்பை உணர்ந்து மிலிட்ரிக்கு எப்படி என்சிசி மூலியமா ஆள் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம நெய்தல் படிக்கும் என்சிசி மூலியமாவே ஆள் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அரசு பள்ளிகள்ல இருந்து ஆள் வரமாட்டாங்கன்னு நல்லா தெரியும். அதனால தனியார் பள்ளிகள்ல இருந்து ஆளை செலக்ட் பண்ணி எடுத்திருக்காரு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இவர் என்னன்னு போய் சொல்லியிருப்பாரு அந்த ஸ்கூல்ல இருக்கிறவங்க கிட்டயும் பேரண்ட்ஸ் கிட்டேயெல்லாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா ஆட்சி அமைக்கிறாரு. ஆட்சி அமைச்ச உடனேயுமே ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு மாட்டு பண்ணையில வேலை கன்ஃபார்ம். அது போக நெய்தல் படையை ஒன்று தனியாக அமைக்க போறாரு. அந்த நெய்தல் படைக்கு செலெக்ஷன் கமிட்டி நான் தான். ஸோ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, என்சிசி மூலியமாகவே சிறந்த ஒரு படையை அமை அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த ட்ரைனிங்கில் ரொம்ப கடுமையான ட்ரைனிங்கெல்லாம் இருக்கும். ஸோ நமக்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற படை வீரர்கள் வேணும். இப்படித்தான் ஆள் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்குவோமே. ஆனால் வழக்கம் போல அது நாம் தடவல் கட்சியாக இருக்கிறனால அந்த கட்சியில் இருக்க எல்லாத்துக்குமே இதுதாங்க வேலை. கொள்கையை பேசுறப்ப குமரி குமரி பேசுவாங்க. வாய்ப்பு மட்டும் கிடைச்சிருச்சு சீமானே தாங்க. இதுல டைலாகெல்லாம் பேசுவாங்க, பாகுபலி டைலாகா அப்படியே பேசுவாங்க. பெண்களின் மீது கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை. முதல்ல உங்க தலையை தண்டா வெட்டணும். That means தலைமை ஒருங்கிணைப்பாளரை சொல்றேன். யாருமே உங்க தலைமையின் தலையை வெட்டவே போல. கம்ப்ளைண்ட் பண்ண அக்கா கிட்ட போய் காசை கொடுக்க தான் போனீங்க. உங்களுக்கு இருக்கிறதுக்கு பேரு லட்சியம் வேற. இந்த நாம் தமிழர் யூடியூபர்ஸ் இருக்காங்கல்லங்க, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிவராமன் இருக்கார்ல, அவரு முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகியாமா. கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனேயுமே அண்ணன் கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அப்போ முதல்ல கட்சியை விட்டு தன்னைத்தானே நீக்கிக்கிட்டு போக வேண்டியது சீமான் தானே. அப்புறம் இந்த நெய்தல் படை என்சிசிக்காக ஆள் எடுக்கிறோன்னு சொல்லி ஸ்கூலுகளுக்கெல்லாம் வந்தாங்கன்னா தயவு செய்து பார்த்து அனுப்பிடாதீங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்றது இதுதான், நாம் தமிழர் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிற ஐடியாவே கிடையாது. தப்பா சொல்லிட்டேங்க, எப்பவுமே கிடையாது. அதனாலதான் அண்ணன் போற போக்குல ஒரு விஷயத்தை அடிச்சு விட்டாரு. நான் தான் முதல்வராக, நான் தான் தலைமை ஏற்பேன்னு சொன்ன சீமான் நானும் நான் தலித்தை முதல்வராக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இது நான் சொல்லலைங்க, சீமானோட பைத்தியக்கார முப்பாட்டன் சொன்னது. அரியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். சொன்ன சொல்லை காப்பாத்துவான் இந்த கோட்டை சாமி. இப்படியெல்லாம் தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தீங்க. நெவர், அதெல்லாம் கிடையாது. மேடையில என்ன வேணாலும் பேசுவோம், சொல்லு சொல்லுதல் யாருக்கும் எளிய. அது எளியங்கிறதுனால என்ன வேணாலும் சொல்லுவோம். அந்த எஸ்பி அதை பண்ணுவேன், இந்த எஸ்பி இதை பண்ணுவேன் அப்படின்னு மேடையில என்ன வேணாலும் பேசுவாரு. உடனே அதை கேட்ட தம்பிங்க அண்ணன் உண்மையாலுமே பேசிட்டாருன்னு நினைச்சே எஸ்பியை மட்டும் இல்லைனே, அவரோட குடும்பத்தை மட்டும் இல்லைனே, அவரோட முன்னோர்களையும் பின்னோர்களையும், முன்னோர்களை தோண்டி எடுத்து பின்னோர்களை பிறக்க விடாம பண்ணி அந்த அளவுக்கு பொங்கியிருக்கீங்க. இப்போ உள்ள பிடிச்சி போட்டாங்க. ரெண்டு பேர்த்து ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க, இன்னும் நாற்பது பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள போறதுக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் சீமான் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. நான் உன்னை எப்படியெல்லாம் பார்த்தேன் என் தெய்வமே, என் தெய்வமே, போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானே போயிடுவேன். இன்னொரு வாட்டி உன் முன்னாடி வந்து நின்னா என்னை என்ன வேணா பண்ணு தெய்வமேன்னு சொல்லுவேன். உன்னை பத்தி தப்பு தப்பா தான் நான் பேசினேன்னு ஏன் தெய்வமே நினைக்கிற? செருப்பை எடுத்தே அடி தெய்வமே, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. மான நஷ்டேடு வழக்கு ஏன் தெய்வமே ஏன் மேல போட்ட? எத்தனை மேடைகள்ல இந்த போலீஸ்காரங்களை பத்தி எவ்வளவு நல்லா பேசியிருக்கேன்னு தெரியுமா தெய்வமே. உன்னை எல்லாம் எனக்கு வர ஆத்திரத்துக்கு நீ என்ன வேணாலும் பண்ணலாம் தெய்வமே. ஏன் தெய்வமே, எதுக்கு ஏன் பொங்குற? அடுத்த வாட்டி இந்த மாதிரி நோட்டீஸ் கீட்டீஸ் ஏதாவது அனுப்புற மாதிரி இருந்தா சொல்லு தெய்வமே, வாசல்லையே வந்து நின்று வாங்கிக்கிறேன். அதையெல்லாம் விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணு தெய்வமே, பண்ணு. நான் மட்டும் இல்லை, என் தம்பி சாட்டை மட்டும் இல்லை, என் கட்சிக்காரன் எவன் வேணாலும் பேசி தொலையறான் தெய்வமே. அவன்லாம் அப்படிதான் பேசுவேன்னு பேசுவான் தெய்வமே, நீ மட்டும் மன்னிச்சிரு தெய்வமே. தெய்வமே கொஞ்சம் கூட கோச்சுக்காத. இனிமே நான் இருக்கிற பக்கம் நீ வர்ற மாதிரி இருந்தா அந்த வழியா கூட வரமாட்டேன், உடனே அங்கிருந்து எஸ் ஆயிடுற. நீ எப்பேற்பட்ட போலீஸா இருந்தாலும் நான் உன்னை ஏதாவது சொல்லுவேனா? உன் பதவி அதிகாரத்தையெல்லாம் பயன்படுத்து தெய்வமே, பயன்படுத்து. மன்னிப்பு மட்டும் நான் இப்ப கேக்குறேன். இதை யாராச்சும் கிட்ட நீ சொன்னேன்னு வச்சுக்கவ, கால்ல காலையே விழுந்துற தெய்வமே. மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். எல்லாம் மேடையில பேசுறது தெய்வமே, மேடையில பேசுறது. உன்னை நான் மன்னிச்சு விட்டுறேன், போடா நாயேன்னு சொல்லு தெய்வமே. சொல்லலன்னு வையேன் காலை விடமாட்டேன் தெய்வமே. இனி எங்கேயும் யாரையும் இப்படி பேச விடாம பாத்துக்கிறேன் தெய்வமே. நானே இனிமேல் அப்படி பேச மாட்டேன் தெய்வமே. இப்படியெல்லாம் நம்ம வடிவேல் அண்ணன் பாணியில மன்னிப்பு கேட்டிருக்காரு. சரி விடுங்க, ஆட்டையை கழிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இனி மேடை ஏறி வழக்குக்கு அஞ்ச மாட்டேன் அப்படின்னு மட்டும் சொன்னீங்கன்னு வைங்க சீமான், நீங்க நார்மலா பேசுவீங்க, உங்க தம்பிங்க சிக்க வச்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இயக்குனர், உங்களுக்கு தெரியும் எங்கே ட்விஸ்ட் வைக்கணும், எங்கே கையை தூக்கணும், எங்கே ஷோல்டரை முறுக்கணும், எங்கே லைட்டிங் வைக்கணும், எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் எதாவது பேசி விட்டுருவீங்க. உங்கள் தம்பிங்கெல்லாம் பேப்பரை கிழிச்சு பறக்க விடுற ஆளுங்க தானே, அவங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு, ஓவராக பேசிட்டாங்க. அவங்களே பேசுகிறப்ப நாங்கள் பேசுகிறோம் என்ன சீமான்? எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.